ஹை ப்ரோ, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆர்சிபி விளையாடுது. ஆர்சிபி ஜெயிக்கணும்னு ரொம்ப வேண்டிக்கிறேன். ஆர்சிபி பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது ரன்னில் இருக்குது. நல்லா அடித்து நல்லா ஸ்கோர் பண்ணால் ஆர்சிபி ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. ஒழுங்காக அடிக்க மாட்டாங்க, எல்லாம் அஞ்சு விக்கெட் ஆகி போச்சு. ஒழுங்காக இப்படி இருந்தால் எப்படி இது பண்ணுறது? ஈசா கப்பு நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதானோட தெரியாது. அந்த மாதிரி போய்கிட்டு இருக்குது. இப்படி போனோன்னா ஆர்சிபி ஜெயித்த மாதிரி தான். இல்லை எங்கள் டீமு சென்னையை வந்து நீங்கள் குறை சொல்கிறீங்க, நாங்கள் சப்போர்ட்டு பண்ணலன்னு. இதெல்லாம் போனால் பஞ்சாப் அடித்து ஜெயிச்சிரும் போல், கோப்பையை எடுத்துரும் போல். எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் தெரியுது. ஆர்சிபி நீங்கள் விளாட்ற விளாட்டை பார்த்தா எனக்கே பயமாக இருக்குது. நூற்றி எழுபது ரன்னு தான் அடிச்சிருக்கீங்க. இரநூறு ரன்னு எடுத்தீங்கன்னா கோப்பை உங்களுக்கு தான். இரநூறு ரன் இல்லாட்டினா நம்ம எதுவும் பண்ண முடியாது. நான் என்ன சொல்கிறது, ஆர்சிபிக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். நல்லா எதாவது ஜெயிச்சு நல்லா கோப்பையோடு வாங்க, பெங்களூருக்கு போங்க. பதினேழு வருஷமாக கஷ்டப்படுறீங்க, ஒரு கோப்பையோடு இல்லாமல் போனீங்கன்னா அவ்வளோதான், பார்த்துக்குங்க. நான் என்ன சொல்கிறது, நீங்களே உங்கள் முயற்சியை பண்ணிக்கிங்க. இந்த வாட்டியாச்சும் ஆர்சிபி கப்பே நம்ம, ஈசா கப்பே நம்ம, ஈசா கப்பே நமதே. அது தெரிஞ்சுக்குங்க. ஈசா கப்பே நம்மளுக்கு கிடைக்குமான்னு பார்த்துக்குங்க. இதோட நல்ல சான்ஸ் கிடைக்காது. மீறி நீங்கள் தோற்றீங்கன்னா நான் காரணம் கிடையாது. சென்னை தோத்துச்சுன்னா நான் காரணம் கிடையாது. ஈசா கப்பே உங்களுக்கு. நீங்கள் ஈசா கப்பே எடுத்துக்குங்க, நல்லா வெற்றி அடித்து எடுத்துக்குங்க. ஈசா கப்பு இப்பயும் ஜெயிக்காட்டினா விராட் கோலி கோலி தான். அப்புறம் இது இதோட நல்ல வாய்ப்பு கிடைக்காது உங்களுக்கு. ஈசா கப்பே நமக்கே. பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.